நம்ம ஊரில் எல்லாம் சொல்லுவாங்க, மச்சான் கொஞ்சம் முன்னாடி தாண்டா இங்கே பார்த்தோம், கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே ஆளை காணோண்டா அப்படின்னு நம்ம பரவலாக பேசுகிறது வழக்கம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய ஆர் என் ரவியினுடைய நிலைமை. சட்டப்பேரவைக்கு ரொம்ப கெத்த காலையில் வந்திருக்கிறாரு. வந்தவர் உள்ள இருக்கிறவங்க கண்ணை மூடி திறக்கிறதுக்கு முன்னாடி உயிரை விட்டா போதுண்டான்னு தலை தெறிக்க ஓடி இருக்கிறார். எதற்காக ஓடி இருப்பார்?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றம் கூடக்கூடிய நாள் இல்லையா? இந்த நேரத்தில் நமக்கு தெரியும், ஆர் என் ரவியினுடைய உரையோடு தான் சட்டமன்றம் ஆரம்பிக்கும். ஆனால் ஆர்எஸ்எஸ் ஆர் என் ரவி உரையை வாசிக்காமலேயே சட்டமன்றத்திலிருந்து சட்டப்பேரவையிலிருந்து தலைதெறிக்க ஓடி இருக்கிறார். தலைதெறிக்க ஓடிட்டு, சரி விழுந்ததே விழுந்துட்டோம், இனி ஏதாவது ஒன்று ஒரு ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லையா, மக்கள் கேட்பாங்க இல்லையா? அதுக்கு ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு தகவல் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவையில் தேசிய கீதம் பாடப்படவில்லை. தொடர்ந்து தேசிய கீதத்தை இவர்கள் அவமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பொறுக்க முடியாத ஆர் என் ரவி தலைதெறிக்க ஓடிவிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையில் என்ன, உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், தமிழக சட்டப்பேரவையில் முதலில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படும் இல்லையா? தமிழ்த்தாய் வாழ்த்து பாடியதற்கு பிறகு அவை முடிந்து கிளம்பும்போது தேசிய கீதம் பாடப்படும். இது வந்து மரபு இல்லையா? ஆர்எஸ்எஸ்னுடைய ஆர் என் ரவி வந்ததிலிருந்து இங்கே ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடந்த முறையே இப்படி ஒரு விஷயம் வந்தது. அதாவது தமிழ்த்தாய் வாழ்த்து பாடுறதுக்கு பிறகு தேசிய கீதம் பாடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்தது. நான் இந்த இடத்துல ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆர்எஸ்எஸ்னுடைய ஆர் என் ரவியை பார்த்து நான் கேட்க விரும்புகிறேன். ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தேசிய கீதத்தை எப்போதாவது ஏற்றுக்கொண்டார்களா? அவர்கள் தேசிய கீதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல, தேசிய கீதத்தை ஏற்பவர்கள் அல்ல அவர்கள். ஆர்எஸ்எஸ் அலுவலகங்களில் எப்போது முதல் தேசிய கொடியை ஏற்ற துவங்கினார்கள்? சமீபத்தில். அதுவரையிலும் அப்படி ஒரு சம்பவமே நிகழ்ந்தது கிடையாது. ஒன்றும் இல்லைங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கொள்ளுமா? அவர்களுக்கென்று சில சட்டங்கள் இருக்கிறது. மனுஸ்மிருதின்னு ஏன் சொல்றான்? மனுஸ்மிருதின்னு சொல்றான் இல்லையா? அதை எதுக்காக சொல்றான்? அது அவர்களுடைய முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது இல்லையா? அதன்படி, அதாவது எப்படி இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டுமானம் அது குலையாமல் பார்ப்பான், சத்திரியன், வைசியன், சூத்திரன், அதுக்கு கீழே அதுக்கு கீழே அதுக்கு கீழே, இந்த மாதிரியான ஒரு அமைப்புல ஒரு ஆட்சி, அதை கொண்டு வருவதுதான் ஆர்எஸ்எஸ் திட்டம் இல்லையா? அதுக்குன்னு அவர்களுக்கென்று தனி சட்டம். இதை உடைத்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அதனால தான் அமித்ஷா சமீபத்தில் எப்போ பார்த்தாலும் நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர், ஆமாப்பா நாங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு தான் சொல்லுவோம்.
சரியா? நாங்கள் வேற எங்களுக்கு சொல்ல வராது. என்னதான் நீ முயற்சி பண்ண, நாங்கள் அதை சொல்ல மாட்டோம். சரி, இப்போ RNRavi விஷயத்துக்கே வருவோம். RNRavi வந்து இப்போ கொதிக்கிறார். நான் கேட்குறேன், தமிழ்தாய் வாழ்த்து இதற்கு முன்னால் அவர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வில் பாடப்பட்ட போது என்ன நிகழ்ந்ததுன்னு தெரியும். தமிழ்தாய் வாழ்த்து அவமதிக்கப்பட்ட விஷயமெல்லாம் நம்ம பார்த்தோம். நடந்ததா இல்லையா? அதெல்லாம் நடந்தது. சரி, இப்போ RNRavi ஏன் எதற்காக இவ்வளவு பதட்டப்பட்டு தலை தெறிக்க ஓடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம் அப்படின்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் வந்தது இல்லையா? அது வந்ததுமே இங்கே இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி எப்போது வந்து கட்சி உடையும்னு தெரியல, ராமதாஸ், அன்புமணி இந்த கூட்டங்கள் எல்லாமே பயங்கரமாக கத்திட்டு இருந்தாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் இங்கே வந்து போராடுறதுக்கே உரிமை இல்லை அப்படிங்கிற ஒரு நாடகம். குஷ்பு போய் வந்து ஆட்டு மந்தையை கூட படுத்துட்டு வந்தாங்க. அண்ணாமலை சாட்டை அடித்தாங்க. இதை ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு பல முயற்சிகளை மேற்கொண்டாங்க. ஆனால் எல்லாவற்றையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தோற்கடித்தது. எப்படி? பாதிக்கப்பட்ட பெண் புகார் அறிவிக்கிறார். புகார் அறிவித்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைது செய்யப்படுகிறார். அவர் மீது குண்டாஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூத்த மிகச்சிறந்த நேர்மையான அதிகாரிகள் அந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றமே அதை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது, கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நடக்குது. அப்போ அந்த விஷயத்தில் இனிமேல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்ன பேசுறது? எதுவுமே கிடையாது. அப்போ RNRavi இப்போ உள்ள வந்துட்டாருன்னு வைங்க, உள்ள வந்துட்டா இன்னொரு சம்பவம் நடக்கும். அதனால தான் அவர் தலைதெறிக்க ஓடினார். என்ன அப்படின்னா, எடப்பாடி எழும்பி குதிப்பார் இல்லையா? ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லியிருக்கோ அது மாதிரி ஆர்எஸ்எஸ் சொன்னதனுடைய அடிப்படையில் எடப்பாடி குதிப்பதற்கான வாய்ப்புண்டு. ஆர்எஸ்எஸ்னுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய அன்புமணியும் பாமகவும் அவர்கள் பிரதிநிதிகளும் குதிப்பதற்கான வாய்ப்புண்டு. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அடிமை கட்சிகள் எல்லாம் குதிப்பதற்கான வாய்ப்புண்டு. ஆனால் குதிக்கும் போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், அதனுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் இந்த குரூப்பை பார்த்து கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பாதுகாப்பு உட்பட பல்வேறு விஷயங்களில் யாருக்கு பொறுப்பு இருக்கிறது? ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? ஏன் அவருடைய பெயரை உச்சரிக்க மறுக்கிறீர்கள்? அவருடைய முகத்தை பார்த்து கேளுங்க நீங்க அப்படின்னு கேட்டா எடப்பாடி என்ன பண்ணுவார்? எடப்பாடிக்கு ஒண்ணுமே பேச முடியாது. பாமக என்ன பண்ணும்? அல்லது ஆர்எஸ்எஸ்னுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் என்ன பண்ணும்? அப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடும். ஆர் என் ரவிக்கு பொறுப்போட பதில் சொல்லணும் இல்லையா இந்த விஷயத்துல? பதில் சொல்லணும்னா என்ன ஆகும்? அப்போ அதற்காக என்னன்னா, ஒன்று தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக. பாதுகாத்துக் கொள்வதற்கு என்னடா வழி இருக்கு? தோ தேசிய கீதத்தை தமிழ்நாடு சட்டப்பேரவை வந்து அவமதிச்சிருச்சு. <laughs> தேசிய கீதத்தை எப்போதுமே போற்றுதலுக்குரிய இடத்தில் வைத்து பார்ப்பதுதான் தமிழ்நாடு உட்பட இந்தியாவுடைய எல்லா மக்களும் செய்யக்கூடியது. ஆர்எஸ்எஸ் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். நான் தமிழ்நாடு முதல்வர்கிட்ட ஒரு வேண்டுகோள் முன்வைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தின்படி தேசிய கீதத்தை அவமதிப்பதோ, பாட மறுப்பதோ, நம்முடைய கொடியை, தேசிய கொடியை இழிவுபடுத்துவதோ சட்டப்படி குற்றம். அதே மாதிரி நம்முடைய தமிழ்த்தாய் வாழ்த்தையும் இப்படி அவமதித்தால், இகழ்த்தினால் சட்டப்படி குற்றம், அதற்கு மிகப்பெரிய தண்டனை வழங்கப்படும் என்கிற சட்டம் இந்த சட்டப்பேரவையில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட வேண்டும். இது நம்முடைய வேண்டுகோள். ஏன்னா தமிழ்த்தாய் வாழ்த்து நமக்கு ஏற்கனவே தெரியும், இது புதுசல்ல. ஆர் என் ரவியினுடைய மேடையிலேயே தமிழ்த்தாய் வாழ்த்து வேண்டுமென்றே அவமதிக்கப்பட்டது, மறக்க முடியுமா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு காலையில் கூட சிந்துவெளி குறித்த ஆராய்ச்சி, அது தொடர்பான ஒரு அறிக்கை நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார். இதெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த சனாதன தர்மம்னு சொல்லிட்டு இருக்கிறான் இல்லையா, மனுஸ்மிருதின்னு சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் அசைக்கக்கூடிய விஷயங்கள். அதெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க எல்லாத்தையும். அதாவது இவனுங்க இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு ஒரு ஆயிரம் வருஷமாக கட்டி வைத்திருக்கக்கூடிய ஒரு பிம்பத்தை உடைக்கிறதுக்கான வேலையை இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி பொறுக்கும்? இன்னைக்கு பத்திரிகைகளுடைய தலைப்புச் செய்திகளே அதானே வந்திருக்கு. இதெல்லாம் பொறுக்க முடியாத RNRavi ஐயையோ உள்ளே இருந்தோம்னா ஒன்று நம்மளை டோட்டலாக டேமேஜ் பண்ணிடுவானுங்க. ஏன்னா ஏற்கனவே டேமேஜ் ஆயிருச்சு. அண்ணாமலை சாட்டை அடித்தது எவ்வளோ பெரிய சிக்கலாக பாஜகவுக்கு போயிடுச்சு. அதனால் அண்ணாமலையே பதவியிலிருந்து தூக்கணும். அண்ணாமலை இனி இருந்தால் பாஜகவுக்கு ஒரு ஓட்டு கூட கிடைக்காது. அண்ணாமலையோட வீட்டுக்காரன் கூட ஓட்டு போட மாட்டாங்க. அந்த நிலைமைக்கு பிஜேபியை கொண்டு போய் தள்ளியாச்சு. குஷ்பு வேற அங்கே போய் பண்ணது. இது எல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு பெரிய டேமேஜ். இதில் போய் ஆர் என் ரவியும் இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு எல்லாரும் கேட்டால் என்னடா பதில் சொல்றது அப்படிங்கிற பதட்டத்திலிருந்து பயத்திலிருந்து உயிர் பிழைத்தால் போதும் என்று தலை தெறிக்க ஓடி இருக்கிறார் RNRavi என்பதுதான் உண்மை. இதுல இருந்தா நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போவுமே இதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு என்னன்னா இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்து போடுறது. மோடியும் ஆர்எஸ்எஸும் என்ன செய்வார்கள்? தங்களுடைய ஊழலை, தங்களுடைய மிக மோசமான ஆட்சி நிர்வாகத்தை மறைப்பதற்கு முஸ்லீம்கள் இல்லையா, இல்லைன்னா போலி தேசபக்தி, இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுப்பது வழக்கம். RNRavi புதுசாக சில விஷயங்களை தமிழ்நாட்டில் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அதெல்லாம் இங்கே செல்லுபடியாகலை. தமிழ்நாட்டு மக்களிடம் இதெல்லாம் எடுபடாது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா RNRavi தலைதெறிக்க ஓட்டம் அப்படின்னு போட்டுட்டு உடனே தமிழ்நாட்டு மக்கள் மீம்ஸாக நிறைய போடுறாங்க. என்ன அப்படின்னா இங்கிருந்து போயிட்டாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. தமிழ்நாட்டை விட்டு இந்த RNRavi கிளம்பிட்டா தமிழ்நாடு இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே மீம்ஸ் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.